வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி பொதுமக்களை சந்திச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்க போவது மட்டுமில்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் அங்கே இருக்கின்ற மக்களோடு கலந்து ஆலோசிச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, டாக்டரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய தமிழர்களினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அல்லது இன்று தமிழர்களால் பெரிதும் விரும்பப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை என்ன செய்வது சம்பந்தமாக நேற்றைய ஒரு காணொலியில் ஊடக நண்பர்களோடு இப்போ கதைக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இங்கே யாராவது அங்கிருக்கின்ற மக்களிடம் கேட்டு சொல்லுங்க, நான் அதை அந்த அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக இன்று சாவகச்சேரி மக்களை சந்தித்த அல்லது சாவகச்சேரி இளைஞர்களை சந்தித்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பகுதி மக்களுக்கு தன்னுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை என்ன செய்யலாம் என்பதை பற்றி அவர்களோடு பேசப்பட்டது. தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது ஒரு சில அர்ச்சுனாவுக்கு எதிரான எதிரிகள் முன்வைச்ச குறைபாடுகளில் ஒன்று வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்களித்த மக்களை சந்திக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் அவரோட நேரவே வந்து கேள்வி கேட்கின்ற பொழுதோ அல்லது இங்கே வெளிநாடுகளில் வருகின்ற பொழுதோ, டாக்டர் நீங்கள் வந்து எதற்காக வாக்களித்த மக்களை போய் சந்திக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொன்ன விஷயம், இல்லை நான் போக முடியவில்லை, நான் நிச்சயமாக இனி வருகின்ற காலங்களில் போய் சந்திப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து ஒரு மாதத்தில் ரெண்டு தடவைகள் பாராளுமன்றம் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் அதிலேயே போயிடும். மிகுதி பதினைந்து நாட்கள் இதில் பயணத்தில் வந்து ரெண்டு நாட்கள் போனால் மிச்சம் பதிமூன்று நாட்கள். இந்த பதிமூன்று நாட்களில் எல்லா வேலைகளையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் செய்ய வேண்டும். அதில் மக்களை போய் சந்திப்பதை விட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களை போய் சந்திக்க கூடாது என்பதற்காகவே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது அளவு கடந்த அன்பும் பிரியமும் கொண்ட அவருடைய எதிரிகள் அவருக்கு மீது அதில் அளவுக்கு அதிகமான வழக்குகளை போட்டு விட்டதுதான் பெரிய ஒரு வித விஷயம். அதனால் அவர் வழக்குகளையும் பார்க்க வேண்டும், வழக்குகளையும் கவனிக்க வேண்டும். சில நேரங்களில் சில வழக்குகளுக்கு வந்து போக முடியாத நிலைமைகள் ஏற்படுகின்ற பொழுது பிடியானை வருகின்றது. பிடியானை வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் போய் போலீஸில் சரணடைய வேணும். போலீஸில் சரணடைஞ்சு மீண்டும் நீதிமன்றம் போய் மீண்டும் நீதிமன்றத்தில் வந்து நீ நீதிபதி அவர்களுடைய தீர்ப்புக்கு பிறகு வெளியில் வரணும். அதுக்கு வந்து யாராவது ரெண்டு பேர் சைன் பண்ணணும். இப்படி நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருக்கின்ற பொழுது அண்மையில் எங்கேயோ ஒரு காணொலியில் டாக்டர் ராமநாதன் அவர்கள் சொன்ன விஷயம் கிட்டத்தட்ட ஒன்பதோ பத்து வழக்குகள் குறைந்து விட்டதாக சொல்லியிருந்தார். உண்மையில நல்ல ஒரு விஷயங்கள். அதில் சில வழக்குகள் நீதிமன்றத்தால் தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. சில வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டது. இப்படியே இருக்கின்ற பொழுது மக்களை சந்திக்காத ராமநாதன் அர்ச்சுனா அல்லது மக்களை சந்திக்கவில்லை, சாவகச்சேரி மக்கள் வாக்களித்தார்கள், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை போய் சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்துல டாக்டர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் நெடுக இந்த பாதையெல்லாம் போறேன் வாரேன், எனக்கு இந்த மண்ணால் மண்ணில் என்னுடைய கா பா பாதம் பட்டு தான் நான் அங்கே போய் வருகிறேன். அதனால் அதை வந்து நாம் ஒரு இது நான் வந்து சந்திக்கவில்லை அப்படின்றத விட நான் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து சுட்டி காட்டியது மட்டும் இல்லாமல் நான் கடந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் அளவுக்கு அதிகமான நிதி நான் சாவகச்சேரிக்கு தான் கொடுத்தேன். என்ன சொன்னால் இது என்னுடைய நான் நேசிக்கின்ற மண் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த முறையும் தனக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் அது அளவுக்கு அதிகமான நிதியை சாவகச்சேரிக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து டாக்டர் அவர்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த பகுதி இளைஞர்களை சந்திச்சிருந்தால் அதுக்கான கூட்டமும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களால் முன்வைக்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாசிக சாலை, அதாவது வந்து பேப்பர்கள் படிக்கிற இடம் வாசிக சாலை ஒன்று கட்டி தருவதற்கு கேட்டப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அப்பொழுது கேட்ட பொழுது நீங்கள் வாசிக சாலை கட்டுவது மட்டும் இல்லாமல் இங்கே அதுக்கு பக்கம் அதோடு சேர்த்து ஒரு மைதானத்தை அமைச்சு நீங்கள் விளையாடுற மைதானமாக செய்யுங்க, நான் இதுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் தருகிறேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இதர பாராளுமன்ற உறுப்பினர் இருந்த கஜேந்திரகுமார், இளங்குமரன் அப்படி எல்லாரிடமும் வந்து ஒரு இருபது லட்சமா பத்து லட்சமா கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த கட்டிடத்தை வந்து ஃபுல்லாக முடிக்கலாம் அப்படின்ற பொழுது இளைஞர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. டாக்டர், நாங்கள் எல்லாரிடமும் கேட்குறோம், உங்களிடம் தான் கேட்குறோம், இந்த ப கட்டிடம் நீங்கள் இப்போ கொஞ்சத்தை கட்டுவோம், இந்த அடுத்த முறை கொஞ்சத்தை கட்டுவோம், நீங்கள் நீங்கள் திறந்து தந்ததாகவே இருக்கணும், நீங்கள் அடிக்கல் நாட்டை நீங்கள் தான் வர வேணும் அப்படின்ற பொழுது டாக்டர் ஒரு விஷயத்தை சொன்னால், நான் எனக்கு இந்த அடிக்கல் நாட்டுறது அதுகள் எல்லாமே எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை, நீங்கள் யாராவது ஒரு ஆளை வச்சு செய்யுங்க, பிரச்சனை இல்லை, நான் என்னுடைய நிதியை நான் உங்களுக்காக ஒதுக்கீடு செய்கிறேன் அப்படின்ற பொழுது அந்த கட்டட பொறியியலாளர் வந்திருந்த பொழுது அவரோட இது சம்பந்தமாக கதைச்சு கோட்டேஷன் வந்து கேட்கப்பட்டிருந்தது. நீங்கள் கோட்டேஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அனுப்பி அந்த நிதியை வந்து பெறுவதற்காக நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த கட்டடங்கள் கட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடை நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நின்ற ஒரு சில வலை வலையொலி சகோதரர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கும் டாக்டர் பதிலளித்திருந்த விஷயமும் வந்து காணப்படுறது. அதில் குறிப்பிட்ட வலையொலியில் கேட்கப்பட்ட விஷயம், நீங்கள் நாமல் ராஜபக்ச அவர்களிடம் வந்து சேர்ந்து பழகுற ரீதியாக நட்பு ரீதியாக பழகுறதை வந்து இங்கே வேறு மாதிரி கதைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்பட்ட பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், நான் வெளிப்படையாக நான் உங்கள் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுகிறேன், அவரோடு நான் டீல் பண்ணுறேனா இல்லையா அப்படின்றதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ் மக்களுக்கு அவர்களோடு நான் சேர்ந்து இணைந்து பயணித்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கின்ற பட்சத்தில் நான் அவர்களோடு சேர்ந்து பயணிப்பேனே ஒழிய மற்றும்படி நான் அவர்களோ அவர்களை வந்து நான் எதிரியாக அல்லது வந்து அவர்களோட இன துரோகிகளாக தான் நான் பார்க்கிறேன் அப்படின்ற விஷயத்த டாக்டர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த கருணா அம்மான் பற்றி கேள்வியும் வந்து அங்கே முன்வைக்கப்பட்டது. அப்பொழுது டாக்டர் ராமநாதன் தலைவரால் வைக்கப்பட்ட பெயர் அம்மான் அப்படின்ற பொழுது நான் அதுக்கான மரியாதை நான் நிச்சயமாக இருக்கிறது. மற்றபடி அவரை பொறுத்தவரையில் எங்களுடைய ஈழ போராட்டத்தில் வந்து துரோகி துரோகி தான் அப்படின்றது மட்டுமில்லாமல் ச எங்கேயாவது சந்திக்க சந்தர்ப்பம் கிடைச்சா நான் அவரிடம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, எதற்காக நீங்கள் இந்த துரோகத்தை செஞ்சீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க இருக்கிறதாகவும் டாக்டர் அந்த இடத்துல கேள்வி கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது இந்த பதினேழு வயசு சிறுவனை சுட்டது சம்பந்தமான கேள்வி கேட்கப்பட்ட பொழுதும் டாக்டர் அதில் வந்து சொன்ன விஷயம் வந்து நான் இதனை ஆமோதிக்க மாட்டேன். அது அவன் கஞ்சா விற்கிறவனாக இருக்கலாம், மாடு கடத்துறவனாக இருக்கலாம், எதுவாகவும் இருந்துட்டு போகட்டும், அந்த சிறுவனை சுட்டது தவறான விஷயம் அப்படின்றதும் அதில் வந்து அதுக்கு எந்த விதமாக எந்த வித காரணம் கொண்டும் நான் வந்து போலீசாருக்கு சார்பாக இந்த இடத்துல நான் கதைக்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்தையும் டாக்டர் சொல்லியிருந்தார். இதில் இன்னும் ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்ததை காணக்கூடியது இருந்தால் டாக்டரோட பாதுகாப்பு இப்போ வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எல்லா பக்கமும் வந்து தமிழர்களினுடைய பிரச்சனைகளை உண்மைகளை வெளியில கொண்டு வருவதனால டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய எதிரிகளினுடைய அளவு கூடிக்கொண்டு போகிறது. அதுக்கு வடபகுதிக்கு வந்தால் வடபகுதியினுடைய போலீஸ் அதிகாரி சொன்ன விஷயம், உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்து ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு செல்லுமாறு சொன்னதாகவும் டாக்டர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தான் அப்பொழுது தனக்கு இந்த மக்கள் மத்தியில் வந்து நான் தனியாக தெரிவதற்கு எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இந்த இடத்துல வந்து மக்கள் தான் தன்னுடைய பாதுகாப்பு, அது மட்டும் தன்னிடம் வந்து தனக்கான பாதுகாப்பு தன்னிடம் இருக்கிறது, இந்த பாதுகாப்பும் போகும் எனக்கு போதும், எனக்கு போலீசார் தேவை இல்லை அப்படின்னு சொல்லி தன்னால் வந்து அதை ஈடு பண்ண முடியும் இல்லை ஈடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு சொன்னதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த ஊடகம் வலையொலி நண்பர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு வந்து கருத்து தெரிவித்த விஷயத்தையும் வந்து இந்த இன்றைய நாளில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி அல்லது பலர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் வைக்கின்ற கோரிக்கை அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், எதுக்காக இன்னும் கட்சிகள் பதியப்படவில்லை, எப்பொழுது உங்களுடைய கட்சிகள் பதியப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அதுக்கு தீர்வு கட்டுகின்ற வகையில் டாக்டர் இன்று ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் இந்த கட்சி இன்று இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே வந்து பதிவதற்கான வேலைகள் முடிக்கணும். ஆனால் நான் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து இந்த வேலைகளை முடிச்சுவேன். அந்த வேலைகளில் நான் கொஞ்சம் விரைவாக ஈடுபட்டு திரிகிறேன். அது என்ன சொன்னால் கட்சியை பதிய வேண்டிய பிரச்சனை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கட்சிகளை பதிந்து விட்டு தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் அப்படின்றதுக்காக கட்சி பகிர ப பதிவுக்கான வேலைகளில் வந்து முழு மும்முரமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் காணக்கூடிய இருக்கிறது. இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது கட்சி பதியவில்லை கட்சி பதியவில்லை என்கின்ற அவமானத்தை பரப்புகின்ற பலருக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஒரு கசப்பான விஷயமாக இருந்தாலும் எதை எப்போ எப்படி செய்ய வேணுமோ அதை அப்படியே அந்த நேரத்தில் சொல்கிற செய்வதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்தினார். அதே மாதிரி இந்த சாவகச்சேரியில போடப்பட்ட மரம் சம்பந்தமான பிரச்சனை அல்லது வந்து அந்த வீதியை மறித்து போடப்பட்ட மரக்குத்தி சம்பந்தமான பிரச்சனையும் வந்து இங்கே கேள்வியாக எழுப்பப்பட்ட பொழுது இது ரெண்டு அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது என்பிபி அரசாங்கத்துக்கும் சைக்கிள் கட்சிக்கும் இடையில இருக்கின்ற அடிபடி சண்டை அல்லது கோழி சண்டையாக இந்த விஷயம் பார்க்கப்படுறது. அப்படிதான் அந்த அதை பார்க்கின்ற பொழுது இருந்தது. அதுதான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருந்தார். இதை வந்து இது ரெண்டு கட்சிக்கும் இடையில இருக்கின்ற சின்ன சண்டைகள், அவர்கள் இந்த சின்ன சண்டைகளுக்கெல்லாம் நாம் வந்து போய் போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களே அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ளட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைகளை போய் நாங்கள் தேவையில்லாமல் அதுக்குள்ள போய் மூக்க நுழைப்பது வந்து அழகான விஷயம் கிடையாது அப்படின்றதையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதை சொ- அந்த இடத்துல சொல்லியிருந்தார். மற்றபடி ஏதாவது தனக்கு பொதுமக்களுக்கு ஏதாவது வேறு தேவைகள் இருக்கிறதா, தேவை இருக்கின்ற பட்சத்தில் சொல்லுங்க, நான் அதனை வந்து நான் பூர்த்தி செய்கிறேன் அப்படின்றதையும் வந்து டாக்டர் அஹ், கேட்டிருந்தார். ஆனால் அங்கே ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம் தான் அந்த கூட்டத்தொடர்கள் நடைபெற்றது. அதனுடைய முழு விஷயங்கள் வராவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட நேரங்களுக்குள்ள வந்து நடைபெற்ற அந்த சம்பவங்கள் உண்மையில வந்து மக்களுக்கு வந்து ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருப்பதையும் வந்து இன்றைய மாலை பொழுதுல வந்து காணக்கூடிய இருந்தது. இப்போ யாராவது டாக்டர் போய் தமிழ் மக்களை அல்லது சாவகச்சேரி மக்களை சந்திக்கவில்லை அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னால் அவர்கள் வந்து அந்த வீடியோ எடுத்து பார்க்கலாம். அதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டரை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் நிற்கின்ற நாட்களில் வந்து அவருடைய காரியாலயத்தில் நிற்கிறார். காரியாலயத்தில் வந்து வேண்டிய அளவு மக்கள் வந்து தங்களுடைய முறைப்பாடுகள் குறைபாடுகளை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இதனால மக்கள் சந்திப்பை வந்து தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் செய்கிறார் அப்படின்றத மாற்றுக்கிறது இல்லை. ஒரு சில பகுதிகளில் போகவில்லை அப்படின்றதுக்கு வந்து இன்று நடந்த சம்பவங்களும் வந்து சான்றாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.